வணக்கம், வாழ்க வளமுடன். நான் kottumozhi Sathya. இன்னைக்கு என்ன விஷயம் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க எக்ஸாம் எழுதிட்டு இருக்கிற காலம் இல்லைங்களா இது? இப்ப நம்ம வீட்லயும் குழந்தைங்க இருப்பாங்க இல்லையா? காம்படிஷன் எக்ஸாம்ஸ் எழுதுவாங்க, டென்த் எக்ஸாம்ஸ் வேற வருது. அது இல்லாம நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து படிச்சுக்கிட்டு இருப்போம். நமக்கு எக்ஸாம் டைம் ஆயிடுச்சு. ஆனா எவ்வளவு ஸ்ட்ரெஸ், இவ்வளவோ படிக்கிறோம். ஆனா அந்த டைம்ல நமக்கு கொஞ்சம் மறந்து போயிடுது, இல்ல ஒரு பதட்டம் ஆகுது, இல்ல படிச்சு முடிச்சிருவோமா, நம்மளால இது எல்லாமே எழுதிட முடியுமா அப்படிங்கிற ஒரு தயக்கம் எல்லாமே இருக்குது இல்லைங்களா? இப்போ பாருங்க, குழந்தைங்க எல்லாருமே அப்படிதான் இருக்காங்க. இதுக்கு அந்த எக்ஸாம்ஸ நல்லா எழுதி சக்சஸ் பண்றதுக்கு ஏதாவது வழிகள் இருக்கா அப்படின்னா அதைத்தான் இன்னைக்கு பார்க்க போறோம். கண்டிப்பா இருக்குங்க. இதுக்கு என்ன ஒரு விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னா, இவங்களுக்கு அந்த பாட புத்தகங்கள் வந்து சோர்வாயிடுது. ஏன்னா காலையிலிருந்து படிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால நிறைய சோர்வாகுது இல்லைங்களா? ஸோ அதுக்கு முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல உணவுல இருந்து ஆரம்பிக்கணும். அப்போ முதல்ல வயிற்றுக்கு வந்து ஒரு ஃபாஸ்ட் ஃபுட், ஜங்க் ஃபுட், அதாவது துரிதமான உணவுகளை கட்டாயமாக தவிர்க்கணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்துல மலச்சிக்கல் தொந்தரவு கண்டிப்பா இருக்கக்கூடாது. வயிறு மந்தம் அந்த மாதிரி விஷயங்கள் இருந்தது அப்படின்னா மூளையினுடைய செயல்பாட்டு திறனை அது கண்டிப்பா பாதிக்கும். ஸோ இந்த மலச்சிக்கல் தொந்தரவு இல்லாம வயிறு வந்து லேசா இருக்கிற மாதிரி உணவுகளை தான் இவங்க கட்டாயமா கொடுக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி தண்ணி, ஜூஸ் இந்த மாதிரி நீர் ஆகாரங்கள் இவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நிறைய தேவைங்க. ஏன் இப்போ உணவாவே சொல்றீங்க, ஜோதிடர் உணவாக எல்லாமே கொடுக்குறீங்களே அப்படின்னு கேட்கலாங்க. உணவுக்கும் உணர்வுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. உணவால் உணர்வுகளை மாற்ற முடியும். அப்ப நல்ல பரீட்சை எழுதணும், ஞாபக சக்தி அதிகரிக்கணும், இவங்களுக்கு எந்த ஸ்ட்ரெஸ் இல்லாம நிதானமா திடமா தெளிவா போய் அந்த பரீட்சை எழுதணும் அப்படின்னா அதற்கு ஆணிவேராக இருக்கக்கூடிய வயிற்றை சுத்தமாக வச்சுக்கிறது முதல் அவசியங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த தூக்கம். இவங்களுக்கு தூக்கம் அப்படிங்கிறது ஆழ்ந்து இருக்கிறது இல்லை. ஏன்னா லேட் நைட் தூங்குறாங்க, காலையில வந்து பாத்தீங்கன்னா ஏர்லியரா எந்திரிக்கிறாங்க. அதனால நிறைய சிரமங்கள் இருக்கு இல்லைங்களா? அப்ப இந்த தூக்கத்தை வந்து கொஞ்சம் சீராக்கணும், தூக்கத்தை ஆழ்ந்து இருக்கிற மாதிரி பார்க்கணும். இப்ப எதுக்கு வந்து என்ன கொடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த டூ ஹவர்ஸ் ஸ்லீப் அப்படின்னு சொல்லிட்டு எங்க திரு ஹீலர் பாஸ்கர் ஐயாவினுடைய யூடியூப்ல வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹவர்ஸ் ஸ்லீப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறை இருக்கும். ஸோ அந்த முறையில் அந்த குழந்தைங்களுக்கு வந்து அந்த தலைப்பகுதிக்கு அந்த மசாஜ் கொடுக்கும்போது இவங்களுக்கு அந்த ஆழ்ந்த தூக்கம் வரும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கெமோமைல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூ, இது வந்து அமேசான்ல கிடைக்குதுங்க. இந்த பூக்களை வந்து இந்த நைட் டைம்ல டீ போட்டு அதை இவங்களுக்கு கொடுக்கும்போது உள் உறுப்புகள் எல்லாமே வந்து ரிலாக்ஸ் ஆகும். ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் கொடுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூணாவதா இருக்கிற விஷயம் வந்து முத்திரைகள். உங்களுக்கு தெரியும், நம்மளுடைய பஞ்சபூதங்களினுடைய தன்மைகளுமே இந்த கைகளுக்குள்ள இருக்கு. அப்போ நம்மளுடைய உடலின் பஞ்சபூத தன்மையை அதிகப்படுத்த முடியும். அதை வந்து அதிகமா இருந்ததுன்னா குறைக்க முடியும், சமநிலைப்படுத்த முடியும். ஸோ இது எல்லாமே இதுல பண்ண முடியும் இல்லைங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பரீட்சை காலத்துல பயன்படுத்துறதுக்கு ஒரு முத்திரை இருக்கு. இப்போ இந்த முத்திரை வந்து காலையில இல்ல எப்போ இவங்க வந்து படிக்க ஆரம்பிக்கிறாங்களோ அதற்கு ஒரு பத்து நிமிடங்களுக்கு முன்னால இந்த முத்திரை வந்து செய்யணும். இப்ப இந்த முத்திரை வந்து பாத்தீங்கன்னா இந்த மோதிர விரலை அழுத்திட்டு இந்த கட்டை விரலால அழுத்தம் கொடுத்துட்டு, ஓகேங்களா, இந்த ரெண்டு கையில ஒரு பத்து நிமிடம் இந்த முத்திரை வச்சுட்டு ஒரு மனசு அப்படியே ரிலாக்ஸா கண்ணை மூடி உட்கார்ந்துக்கலாம், மூச்சை கவனிக்கலாம். இல்ல இந்த முத்திரை வச்சுட்டு இந்த கைகளுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்னதா அந்த விரல்களுக்குள்ள மெல்லிய அதிர்வுகள் உருவாகும். ஸோ அதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து நிமிடங்கள் அதை உணரலாம். அதுக்கப்புறமா இவங்க அதை படிக்க ஆரம்பிக்கலாம். ம். ஸோ இந்த முத்திரை அவங்களுக்கு அவ்வளோ அழகா இது பயன்படும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தினமும் காலையில நம்ம வீட்ல இருந்து கிளம்பும் போது, இப்போ ஸ்கூலுக்கு காலேஜ்க்கெல்லாம் போறதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா காலையில ஒரு மந்திரம் ஒண்ணு, ஒரு ஏலக்காய் ஒண்ணு எடுத்து வலது பக்கம் நாக்கு கடியில லைட்டா கடிச்சிட்டு நாக்கு கடியில வச்சுட்டு இப்ப நான் சொல்ற இந்த மந்திரத்தை வந்து சொல்லணும். om ஐம் க்ளீம் க்ளாம் க்ளௌம் வரவரத சுப சரஸ்வதி வசினாம் அப்படின்னு இந்த மந்திரத்தை ஒரு ஐந்து முறை சொல்லிட்டு அப்ப அந்த ஏலக்காய் உமிழ்நீரோட கலந்து அந்த எசன்ஸ் எல்லாம் உள்ள போயிடும் சரிங்களா? அதுக்கப்புறம் அதை நீங்க துப்பிடணும். இப்போ இதான் வந்து தினமும் இந்த மந்திரத்தை காலையில ஒரு முறை, சாயந்தரம் ஒரு முறை பண்ணலாம். இல்லைன்னா காலையில ஒரு முறையாவது பண்ணலாம். இது என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த விஷயங்கள் நான் சொன்னது எல்லாமே வந்து இந்த பரீட்சைய நம்ம படிச்ச எல்லாமே நம்ம ரொம்ப இந்த ஸ்ட்ரெஸ் இல்லாம ரொம்ப ரிலாக்ஸா இந்த பரீட்சைகள் எழுதுறதுக்கு, அதிகமான மதிப்பெண்களை பெறுவதற்கு இது பெரிய அளவுல உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த பரீட்சைகள் எழுதுறாங்க இல்லைங்களா, இவங்களுக்கு அந்த ஸ்டார்டிங் இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போது படிக்க ஆரம்பிக்கும் போது நிறைய ஒரு தன்னம்பிக்கை இருந்திருக்கும். நல்லா அச்சீவ் பண்ணிடுவேன், நல்லா சென்டம் வாங்கிருவேன் அப்படிங்கிற ஒரு ஒரு தன்னம்பிக்கை அதிகமா இருக்கும். பட் இந்த ஒரு வருட காலத்துக்குள்ள இருக்கிற இந்த ஸ்ட்ரெஸ், இந்த ஒரு தடுமாற்றம், சில பாடங்கள் வந்து புரியாம இருக்கிறது. அதனால என்ன ஆகும்னா, இப்ப வந்து அந்த ஒரு லைட்டா உள்ளுக்குள்ள ஒரு சந்தேகம். நம்ம பண்ணிருவோமா? இல்ல பண்ண மாட்டோமா? அப்படிங்கிற மாதிரியான குழப்பங்கள், சலனங்கள் இதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா? ஏன்னா எக்ஸாம் டைம் ஆயிடுச்சு. இப்ப இவ்வளவு பதட்டம் இருந்தது அப்படின்னா, அந்த எக்ஸாம் ஹால்ல கரெக்ட்டா நம்மளால வந்து எழுத முடியாது. ஸோ அதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு ஒரு முத்திரை இருக்கு. இது வந்து சங்கல்ப முத்திரை அப்படின்னு பேருங்க. ஆ தினமும் இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்குமான அந்த நேரத்துக்கு சாந்தி முகூர்த்த நேரம்னு பேரு. அதாவது மனம் இயல்பாக சாந்தி அடையும் நேரம். அமைதியாகின்ற அந்த நேரம். அப்ப அந்த நேரத்துல ஓப்பன் பிளேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா, இதுதான் வந்து சங்கல்ப முத்திரை. ம். இந்த சங்கல்ப முத்திரைய வச்சுட்டு, என்ன ஒரு கண் மூடி ஒரு பத்து நிமிடங்கள் உட்கார்ந்திருக்கணும். அப்ப இந்த விரல்களுக்குள்ள அதிர்வுகள் உருவாகிறத நம்மனால உணர முடியும். அப்ப அந்த குழந்தைங்க வந்து இல்ல பெரியவங்க எல்லாருமே யார் எக்ஸாம் எழுதுறாங்களோ அவங்க தினமும் இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்குள்ள ஒரு பத்து நிமிடங்கள் இந்த சங்கல்ப முத்திரையை தினமும் வைக்கணும். இந்த முத்திரை வைக்கிறதுக்கு முன்னாடி நான் எழுதுகின்ற அந்த பரீட்சையில் நான் அதிக மதிப்பெண்களை பெற வேண்டும் அப்படிங்கிற ஒரு சங்கல்பத்தை வச்சுக்கிட்டு இந்த முத்திரையை தினமும் ஒரு பத்து நிமிடங்கள் வைக்கும்போது எழுதுகின்ற அந்த பரீட்சையில் ஒரு நல்ல மதிப்பெண்களை உங்களால பதி பார்க்க முடியும், பெற முடியும், வாழ்க்கையை வளமாக வாழ முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.